குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் உடம்புக்கு தெம்பளிக்கக்கூடிய, குறிப்பாக கால்சியம் சத்து கொடுக்கக்கூடிய தானியம்தான் ராகி, அதாவது கேப்பை. இதை வச்சு புதுவிதமான முறையில் தோசை ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதிரா ஜங்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் இந்த லிங்க்கை எல்லோருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது ராகி தோசை செய்கிறதுக்கு நான் ஒரு சின்ன கிண்ணத்துக்கு முக்கால் வாசிக்கு மேலே சுத்தம் பண்ண கேப்பை எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற விட போகிறோம். ஸோ ஓரளவு தண்ணி மட்டும் ஊற்றி அதை மூடி வச்சு அப்படியே வச்சுருங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறினா தான் நம்மளுக்கு தோசை நல்லா அருமையாக வரும். இப்போ மறுநாள் காலையில் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா கேப்பை வந்து உங்களுக்கு நல்லா ஊறி இருக்கும். பாருங்கள், தண்ணியே லேசாக நல்லா நுரைச்சி வந்திருக்கு. இதை ஒரு தடவை கூட நீங்கள் நல்லா அலசிக்கலாம். நல்லா கழுவிட்டு இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்தா போதும். அந்த கேப்பை ஊறி அந்த ஈரப்பதமாக இருக்குது பார்த்தீங்களா, இதுவே நம்ம அரைக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். மேலும் தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ வந்து நான் மிக்சியை வந்து நார்மல் மோடில் ஒன் டூ த்ரீன்னு வச்சு நான் அரைக்க போகிறேன். நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இருந்தாலும் அதில் லேசாக இந்த குருணை குருணையாக தெரியதாங்க செய்யும். அதுதான் இந்த தோசையோட ஸ்பெஷாலிட்டியும் கூட. இப்போது ஒரு ஃபேமிலிக்கு தேவையான, அதாவது நாலு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நான் தோசை மாவு ஏற்கனவே அரைச்சதை எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த அரைச்ச கேப்பையை போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இதில் வந்து ஏற்கனவே தண்ணி வந்து எனக்கு போதுமானதாக இருக்குது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைன்னா கொஞ்சம் போல் தண்ணி கலந்தும் கிளறிக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம தோசை மாவுக்கு உப்பு போட்டுட்டோம். ஸோ இப்போ இந்த க அரைச்சி சேர்த்துருக்க கேப்பை மாவுக்கு மட்டும் தேவைன்னா கொஞ்சம் போல் தூள் உப்பு இல்லை கல் உப்பு எதுனாலும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ தோசை கல் வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சு. இதில் எப்பவும் போல் நீங்கள் தோசையாக ஊற்றுங்க. ஸோ ஒரு கரண்டி மாவு எடுத்து எப்பவும் போல் நீங்கள் தோசை ஊற்றிக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இதுக்கு நான் சுற்றி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு நீங்களும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து மெயினாக அந்த தோசையை வந்து சுடும்போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்க்கு மேலே, அதாவது ஹை ஃப்ளேம்க்கு உள்ளே அந்த அளவுக்கு தீயில இருக்கணுங்க. பாருங்கள், தோசையோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு அந்த ஓரங்கள் வந்து அப்படியே எழும்பி வருது. தோசை வந்து கருகிறாது, நல்லா வெந்து வரும். பாருங்கள், அது கையில் தொட்டாலே ஆடுது. ஸோ சூப்பராக வெந்து வந்துட்டுருக்கு. நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். நீங்கள் சுட்டு எடுத்து உடனே சாப்பிடணும், இல்லைன்னா கொஞ்சம் நேரத்தில் அது சாஃப்டாக மாறிடும். பாருங்கள், அழகாக அப்படியே எடுக்க வந்துருச்சு. இதே மாவு தோசை கூட நம்ம ரெண்டு மூணு தடவை கரண்டியை விட்டு விட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இது அப்படியே தொட்ட உடனே அழகாக தூக்க வந்துருச்சு. இப்போ இதை ஃபோல்ட் பண்ணுறதுக்காக நான் திருப்பி போட்டு அப்படியே உல்டாவாக மடிக்கிறேங்க. அப்போ தான் வந்து அந்த குருணை குருணையாக இருக்கிறது ரொம்ப அழகாக தெரியும். ரெண்டு பக்கமும் பெரட்டி போட்டு எடுத்துருங்க.
இப்போ நம்மளோட புதுவிதமான ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் எதுனாலும் சட்னியில் சாம்பார் எதுனாலும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். தோசை வந்து பிக்கிறதுக்கே ரொம்ப சாஃப்டாக வருது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஆனால் இதை சூடாக தான் சாப்பிடணும். நீங்கள் ராகி மாவில் தோசையை வார்த்தா கூட ஒரு சிலருக்கு அது பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்கனால ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அவசியம் நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.